ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ACTRESS ARCHANA ஃபர்ஸ்ட் டைமா ஜீ தமிழ்குள்ள என்ட்ரி ஆகியிருக்காங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. Because இன்னைக்கு வந்து அவங்களே அதேமே ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. நிர்மல் இருக்காங்க இல்லையா, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இவங்க விஜய்ல இருந்தா ஜீக்கு போனாங்க. இந்த ஷார்ட் ப்ரோமோஸ் எல்லாமே வந்து இவங்க தான் ஷூட் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு ACTRESS ARCHANA வந்து இருக்க மாதிரி ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஜீ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷனை டேக் பண்ணி ஈவன் அந்த வீடியோவை அர்ச்சனாவுமே ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ நாளாக இவங்களை நம்ம விஜய் டிவிக்குள்ள மட்டும் தான் பார்த்துருக்கோம். விஜய் டிவி சீரியல்ஸ், அப்புறம் வந்து பிக் பாஸ் போயிருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக ஒரு மூவி கூட ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இவங்க ஒரிஜினலாக வந்தது வந்து ஆதித்யா டிவி, ஆதித்யால தான் ஃபர்ஸ்ட் ஹோஸ்ட்டாக இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஜீ தமிழை நம்ம பார்த்தது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எல்லாம் வந்து ஒரு வேளை சீரியல் எல்லாம் கேட்காதீங்க, கன்ஃபார்மாக சீரியல்லாம் கிடையாது. மேக்ஸிமம் ஜீ திரைக்காக வந்திருப்பாங்க அப்படின்றது தான் என்னுடைய கெஸ்ட்மே. ஜீ திரை மூவிஸ் எல்லாம் ப்ரோமோட் பண்றதுக்காக நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. நிறைய பாப்புலர் ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம், எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வாணி போஜன், ஆக்டர் அஸ்வின் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் ப்ரோமோட் பண்ற மாதிரி வருவாங்க. ஸோ ஒருவேளை அந்த மாதிரி ஜீ திரைக்கான ப்ரொமோஷனுக்காக ACTRESS ARCHANA வராங்களோ அப்படின்றதான் என்னுடைய கெஸ். ஆஸ் பர் சோர்சஸ் எனக்கு அப்படிதான் தோணுது. நிறைய பேர் வந்து நிறைய பேர்கிட்ட விசாரிக்கும் போது ஜீ திரை பைட்ஸ்க்காக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஈவன் நியூ ஷோவா இருக்குமோன்னு கூட விசாரிச்சு பார்த்ததுல அந்த மாதிரி ஷோஸ்லாம் இருக்காது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அக்டோபர் மந்த் ஃபுல்லாவே நியூ மூவிஸ் ப்ரீமியர் பண்ண போறாங்க ஜீ தமிழ்ல. அதுக்கான ப்ரோமோமே இன்னைக்கு மார்னிங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு 100% அர்ச்சனா வந்து நியூ ஷோக்கெல்லாம் வரல, ஜீ திரையோட ப்ரொமோஷனுக்கு வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.